The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல் இது பத்தின நம்மளுடைய பார்வை என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நாம பேச போறோம். போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு இத்தனை நாள் ஆயாச்சு, இப்ப எதுக்கு இது சம்பந்தமான பதிவு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் இந்த போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு வந்து நம்ம சுத்தமா எதிர்பார்க்கல. என்ன காரணம் அப்படின்னா, வரலாறு முழுவதும் நம்ம எடுத்து பார்க்கிறோம். யூத ஜியோனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா உடனடியாக அவங்களே அதை முறிச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் வரலாறு நடக்க இருக்கக்கூடிய விஷயம். ஏதாவது ஒரு சதி வேலை செஞ்சு எதிரிகள் மேலேயே ஒரு பழியை போட்டு அவங்க அந்த ஒப்பந்தத்துல இருந்து வெளியேறதான் பார்ப்பாங்களே தவிர மிக நிச்சயமா அவங்க ஒப்பந்தத்தை கடைபிடிச்சதா நம்ம இது வரைக்கும் பார்க்கல. ஆனா முதல் முறையாக ஈரானோடு போட்ட அந்த ஒப்பந்தம் தற்பொழுது நடைமுறையில் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இது உண்மையிலேயே இந்த உலகத்துக்கே புதுசுதான், வரலாறுல இப்படி கிடையாது. சரி, இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடந்த அந்த தாக்குதல்ல ஈரான் சம்பந்தமான நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன் அப்படின்னா, இந்த இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பிம்பம் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்னா, யாராலையும் நெருங்க முடியாத நாடு, யாராலையும் வெற்றி கொள்ள முடியாத நாடு, யாராலையும் மிகைக்க முடியாத ஒரு நாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இஸ்ரேல் மீதான ஒரு பார்வையா இருந்துகிட்டே இருக்கும். சரி, இப்படியெல்லாம் வந்து இஸ்ரேலை யார் வந்து நினைப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இந்த உலகத்துல ரெண்டு குரூப் வந்து இஸ்ரேலை வந்து கண்மூடித்தனமான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்ப இந்திய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த சங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கி குரூப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து முழுமையான ஒரு ஆதரவு, கண்மூடித்தனமான ஆதரவு இஸ்ரேல் மேல இருந்துகிட்டே இருக்கும். உலக அளவுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது இந்தியாலையும் உலக அளவுலையும் புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் அது சரிதான், அது வந்து அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம், அங்க வந்து மத்தவங்க இருக்கிறதுக்கு அனுமதி இல்லை, அதனால இஸ்ரேல் நடந்து கொள்ளக்கூடிய இந்த முறைகள் எல்லாமே சரிதான் அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான நிலைப்பாட்டுல அவங்களும் இருந்துகிட்டே இருப்பாங்க. இது தவிர இன்னும் கூடுதலான ஒரு நிலைப்பாடு வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்த தேசத்தை கடவுளே பாதுகாக்கிறார், கர்த்தர் தான் பாதுகாக்கிறார், அவங்கள வந்து மத்தவங்க நெருங்க கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சங்கீசை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே மிகப்பெரிய தொழில்நுட்பம் கொண்ட ஒரு தேசம் இந்த இஸ்ரேலிய தேசம் தான். இதோட வந்து யாருமே விளையாட முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பனிரெண்டு நாள் ஈரானிய தாக்குதல் இந்த ஒட்டுமொத்த பிம்பத்தையும் அடிச்சு நொறுக்கி இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். இஸ்ரேலுடைய உள்துறை அமைச்சர் அபிஷியலாவே சொல்றாரு, ஒரு லட்சம் கோடிக்கும் அதிகமான ஒரு பெரிய பேரிழப்புக்கு நாங்க உள்ளாகி இருக்கிறோம் அப்படின்னு. இது போக உள்ள உயிரிழப்பு எவ்வளோ அப்படின்னு சொன்னா மிக அதிகம், மிக மிக அதிகம், பல ஆயிரக்கணக்குல உயிரிழப்புகள் உண்டு.
ஆனா இஸ்ரேல் வெளியே சொன்னது இது வரைக்கும் வெறுமனே இருபது பேரு, நாற்பது பேரு, ஐம்பது பேரு, இதுக்குள்ளேயே தான் அவங்க நின்றுகிட்டே இருக்கிறாங்க. இஸ்ரேல் நூறு சதவீதம் பொய் சொல்லுகிறது. இதை ஏன் நாம் உறுதியா சொல்றோம் அப்படின்னா, உள்ள நடக்கக்கூடிய எந்த தகவல்களையும் வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு பத்திரிகைகள் தணிக்கை செய்யப்படுகிறது. சிஎன்என் தவிர வேற எந்த ஒரு மீடியாவுக்கும் உள்ள அனுமதி கிடையாது. இதுதான் இஸ்ரேலுக்கு உள்ள இருக்கக்கூடிய நிலைமை. அப்படின்னா தெளிவா தெரியுது, பல ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இதை வெளியே சொல்ல வெட்கப்படுகிறது. இன்னொரு விஷயமும் நம்ம இதுல பாக்குறோம். இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் போர் துவங்குறதுக்கு முன்னாடி அந்த கம்பேரிசன் சொல்லுவாங்கல்ல, ஈரான் இஸ்ரேல், இது வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இஸ்ரேலுடைய ராணுவ பலம் என்ன, ஈரானுடைய ராணுவ பலம் என்ன, தரப்படையில எத்தனை பேரு, கடற்படையில எத்தனை பேரு, எத்தனை ஏவுகணைகள், எத்தனை போர் விமானங்கள் அப்படின்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த லிஸ்ட் எல்லாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க, இதுல ரொம்ப அப்டேட்டா இருக்கிறது இஸ்ரேல் தான், இவங்களை வந்து ஒன்னும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிரமிப்பையும் தகர்த்து விட்டது ஈரான். ஈரானுக்கு சுத்தமா தொழில்நுட்பம் கிடையாது அப்படின்னு வெளிப்படையாக எல்லா மீடியாக்களும் சொல்லிக்கிட்டு இருந்தது. உங்களுக்கு டவுட்னா தமிழ் மீடியாக்கள்ல கூட நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். அது தந்தியா இருக்கட்டும், புதிய தலைமுறையா இருக்கட்டும், இவங்களும் அந்த கம்பேரிசன் பண்ண அந்த எத்தனையோ வீடியோஸ் வந்து இருக்கு, அது நீங்களே போய் பாருங்க. அதுல வந்து சொல்லுவாங்க ஈரானுக்கு இத்தகைய தொழில்நுட்பங்கள் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஈரான் எத்தனை வகையான ஏவுகணைகளை இந்த இடத்துல வெளிப்படுத்துச்சு அப்படிங்கிறது நம்ம கண்கூடா பார்த்தோம். இஸ்ரேலுடைய பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய அளவுல தேக்க நிலைக்கு போயிருக்கு. ஆனால் ஈரானுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு விஷயம் உலகத்துக்கு தெரிஞ்சது, ஈரான் தன்னுடைய பொருளாதார வளர்ச்சியில் மிகவும் வேகமாக இருக்கிறது. இதையும் நாம சொல்லல, பொருளாதார வல்லுநர்கள் தற்பொழுது தெளிவாக கணிக்கிறார்கள், ஈரானுடைய வளர்ச்சி வேகமாக இருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகள்ல ஈரான் தான் பொருளாதார வளர்ச்சியில முதல் இடத்துல இருக்கு. இப்போ ஈரானுக்கு எது தடையா இருக்குது அப்படின்னா சர்வதேச பொருளாதார தடைகள் தான் தடையா இருக்குதே தவிர உள்ள அங்க தொழில்நுட்பம் இருக்கு, உள்ள அங்க பொருளாதார பலம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ள மக்கள் ஏழ்மையா இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, விலைவாசி எல்லாம் தாறுமாறா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஈரானுக்கு போன எத்தனையோ தமிழ் யூடியூபர்ஸ் அங்க வந்து விளாக் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோஸ்ல அவங்களே சொ ஆச்சரியப்பட்டு சொல்லுவாங்க, இல்ல ஈரான் வந்து ஏழை நாடுன்னு நாங்க பார்த்தோம், ஆனா இங்க எல்லா பொருளுமே விலை ரொம்ப குறைவா கிடைக்குது, எல்லா மக்களுமே இங்க சந்தோஷமா இருக்காங்க, ஏசி இல்லாத வீடுகளே இங்க கிடையாது அப்படின்னு அவங்களே தங்களுடைய பதிவுகள்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதையும் நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். அப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டுல ஒரு பலமான பொருளாதார கட்டமைப்போட தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே பொருளாதார தடை அதிகமாக கொண்ட ஒரு நாடு எந்த அளவுக்குன்னா முழுமையான பொருளாதார தடை, கொஞ்சம் கூட இந்த இதுக்கு மேல பொருளாதார தடை போடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஈரானுடைய நிலைமை. ரஷ்யாவை விடவும் அதிகமான பொருளாதார தடை. இதுக்கு மேல பொருளாதார தடை போடணும்னா ரஷ்யா மேலதான் போட முடியும், ஈரானுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்போ நூறு சதவீதம் பொருளாதார தடை செய்யப்பட்ட ஒரு தேசம் இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் தொழில்நுட்பத்திலையும் பெரிய அளவுல சாதிச்சு நிக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பாக்குறோம். அதே மாதிரி பெண்கள் மீதான அந்த குற்றச்சாட்டு, அவங்க வந்து அடக்கி ஒடுக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஈரான் இராணுவத்துல எத்தனை விதமான பெண்கள் எத்தனை துறையில் இருக்கிறார்கள் அப்படின்னு ஈரான் வெளியிட்ட அந்த வீடியோ நம்ம பார்க்கிறோம். இது போக ஈரானுடைய பெண்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக இந்த நேரத்துல அறிவிச்சதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப ஈரான் மீதான அந்த பொய்யான பிம்பத்தை ஈரான் இந்த போரில் தகர்த்திருக்கிறது. கூடுதலாக இஸ்ரேல் மீதான அந்த பிரமிப்பான ஒரு தோற்றம் இருக்கு பாருங்க, அதையும் மொத்தமா தகர்த்திருக்கிறது ஈரான். இஸ்ரேலும் இந்த பூமியில இருக்கக்கூடிய பல நாடுகள்ல ஒரு நாடுதானே தவிர இவர்களை வெற்றி கொள்ள முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பொய். உலகத்திலேயே இவர்கள் தொழில்நுட்பத்தில் சிறந்தவர்கள்ங்கிறது பொய். உலகத்துல இவர்களை வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது பொய். அப்படிங்கிற மாதிரியான அத்தனை விஷயங்களையும் ஈரான் தற்பொழுது தன்னுடைய தாக்குதல் மூலம் நிரூபித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். தவிர இன்னொரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மிக நிச்சயமா யாரும் அமெரிக்காவை வந்து தாக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அணு ஆயுத தேசமாவே இருந்தா கூட அமெரிக்காவை தாக்குறதுக்கு தயங்கும். ஆனால் ஈரான் தாக்கி இருக்கு. உதாரணத்துக்கு உசாமா பின் லேடன் பாகிஸ்தான்ல பதுங்கியிருக்காரு. அமெரிக்க ராணுவம் பாகிஸ்தானுக்கு உள்ள போய் அவங்கள தாக்கிட்டு வெளியே வருது அந்த குரூப்பை. பாகிஸ்தான் ராணுவம் பக்கத்திலேயே வந்து நின்னு என்ன ஏதுன்னு விசாரிக்குது, அவங்கள தாக்கல. அமெரிக்கா மேல பெரிய அளவுல அவங்க வந்து எந்த விதமான கண்டனத்தையும் தெரிவிக்கிற வாய் வார்த்தை கண்டனத்தோட அவங்க வந்து அதை கடந்து போயிட்டாங்க. இத்தனைக்கும் பாகிஸ்தான் அணு ஆயுத தேசம். ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் அணுகுண்டு இருக்கா இல்லையான்னு பல சர்ச்சைகள் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் அவங்க வந்து அதை தயாரிக்கல அப்படின்னு தான் நாம நம்புறோம். ஆனா இருந்தாலும் கூட தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் அமெரிக்காவுடைய அந்த மத்திய தரைக்கடலுடைய மிகப்பெரிய விமான தளம், அமெரிக்காவுடைய இராணுவ தளம் கத்தார் நாட்டுல, அதையும் அவங்க வந்து ரெண்டாவது முறையாக தாக்கினார்கள். முதல் முறையா காசிம் சுலைமானி அவர்கள் வஞ்சகமாக அமெரிக்காவால் சுட்டு வீழ்த்தப்பட்ட பொழுது அப்பவும் தாக்கினாங்க, இப்பவும் அவங்க வந்து தாக்கினாங்க. அது மட்டும் இல்லாம ஈரானுடைய அந்த மிக முக்கியமான இடம் அந்த ஹார்முஸ் ஜலசந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்முஸ் ஸ்ட்ரெயிட் பகுதி, அது முழுமையாவே நாங்க வந்து மூட போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் ஒட்டுமொத்தமாவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடனடியா இறங்கி வந்துட்டார். இல்ல, இந்த தாக்குதலை வேணா நாங்க நிறுத்திக்கிறோம், நீங்க வந்து இதை ஸ்டாப் பண்ணாதீங்க அப்படின்னு இந்த ஹார்முஸ் ஜலசந்தியை வச்சுதான் அவர் வந்து டீல் பேசினார்.
நீங்க இதை மூடாம இருக்கணும் அப்படின்னா நாங்க வந்து தாக்குதலை நிறுத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த தாக்குதலை நம்ம கூர்ந்து கவனிக்கும் பொழுது உண்மையிலேயே ஒட்டுமொத்தமா இந்த போர்ல தற்பொழுது ஈரான் தான் மேலோங்கி இருக்கு, வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். வழக்கம் போல ட்ரம்ப் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த ரெண்டு நாடுகளுடைய போரையும் மத்தியஸ்தம் பண்ணி நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஈரான் தன்னுடைய அபிஷியலான ஸ்டேட்மெண்ட்ல நாங்க அமெரிக்காவுடைய முகத்துல அரைஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக இந்த போரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலை ஈரான் வெற்றி கொண்டது, அமெரிக்காவை பணிய வைத்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஈரானுடைய கை மிக நிச்சயமாக ஓங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். மத்திய கிழக்குல ஈரான் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்திருக்கு. இப்ப அதை கட்டுப்படுத்துறது எல்லாம் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மிக நிச்சயமா அந்த சர்வதேச பொருளாதார தடைகள் தான். இந்த பொருளாதார தடைகள் தளர்த்தப்பட்டது அப்படின்னு சொன்னாக்கா மத்திய கிழக்கில் சீனாவை போல ஈரானும் ஆதிக்க சக்தியாக உருவெடுக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக தெளிவாகவே இதுல நாம பார்க்க முடியுது. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த உலகம் முழுக்க எல்லாருமே இஸ்ரேலுக்கு ஆதரவானவங்க தான். அது அரசாங்கங்களா இருக்கட்டும், அப்புறம் அந்த சாமானிய மக்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள் அப்படிங்கிற ஒரு நிலைதான் ஒரு ஒரு மாயைன்னு சொல்லலாம் இது. ஆனா ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேல் மேல தொடங்கின உடனே இந்த உலகம் முழுக்கவே நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சாமானிய மக்கள், முஸ்லிம்களை விட்டுடுங்க, முஸ்லிம் இல்லாத சாமானிய மக்கள் கூட அவ்வளவு கொண்டாட்டம், அவ்வளவு ஒரு சந்தோஷம். அது என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலம் அங்க இஸ்ரேல் பாலஸ்தீன்ல நடத்தப்பட்ட அந்த அநீதி, இனப்படுகொலை, இதுக்கு எதிராக தற்பொழுது ஈரானுடைய தாக்குதல் அமைந்தது அப்படிங்கிற பேர்ல அத்தனை மக்களும் வரவேற்றார்கள். உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது. அதுல கூட பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக நடுநிலைங்கிற பேர்ல இருக்கு. இன்னும் சில நாடுகள் ஈரானுக்கு முழுமையான ஆதரவையும் கொடுத்ததுங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப அரசாங்கங்களுக்கு உள்ளதான் இந்த பிரிவினைகள் இருக்குதே தவிர மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சங்கி பிளஸ் இந்த புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களை தவிர்த்து மற்ற அனைத்து மக்களும் முழுமையான முறையில் இந்த இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதலை வரவேற்றார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மிக நிச்சயமாக நாம் அதை மறுத்தரவே முடியாது அப்படிங்கிறத இந்த இடத்துல பாக்குறோம். இஸ்ரேல் மீதான ஈரானுடைய தாக்குதலை பொறுத்த அளவில் நம்முடைய பார்வை இதுதான் அப்படிங்கிறது இந்த இடத்துல நாம பதிவு செய்து கொள்கிறோம். அதே சமயம் ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான், இந்த போர் நிறுத்தம் தற்காலிகமானது, கூடிய விரைவில் போர் துவங்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இஸ்ரேல் அப்புறம் அமெரிக்கா இவங்க ரெண்டு பேருடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்தும் நாம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. அப்ப இதுல இருந்து நாம எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, தற்பொழுது நடந்த தாக்குதலை விடவும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடக்க போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். பார்ப்போம் அடுத்த போர் எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு. இறைவன் நாடினால் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். நன்றி நேயர்களே.